Hi friends, welcome to Manja Pai channel. Manja Pai சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். வாங்க, இன்றைக்கி 30வது நாள் கதையை நேற்று தொடர்ச்சியை பார்க்கலாம். கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற கதையெல்லாம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கதைக்குள்ளே போகலாம். பூஜா வந்து அந்த 5 பேர் டூர் வராங்க. அவங்களோட எல்லாம் நல்லா பழகியிருக்கிறா. அவங்களோட குழந்தைகளோட நம்ம பையன் ஹரிஷும் நல்லா விளையாடுவான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து டூர் வந்து ரொம்ப போர் அடிக்காது, நல்லா தான் இருக்கும் அப்படின்னு பூஜா வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நரேன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன அப்படின்னு கேட்குறாங்க பூஜா. அதுக்கு நரேன் என்ன சொல்கிறாருன்னா, விமலாவும் நம்ம கூட வர்றாங்க, உனக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து நரேன் சொல்கிறாரு. அதுக்கு பூஜா வந்து இருக்குதே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நரேன் என்ன சொல்கிறாருன்னா, பூஜா விமலா வந்து என்னை நம்பி தான் வர்றா, முறைச்சிட்டு இருக்காம அவ கூடயும் நல்லா பேசு அப்படின்னு நரேன் வந்து சொல்கிறாரு. பூஜாவுக்கு வந்து இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, எவ்வளோ ஒருத்திய என்னை நம்பி தான் வர்றான்னு சொல்கிறாரே, இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு பூஜா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 5 ஃபேமிலிஸ், அதுக்கப்புறம் அவங்களோட சேர்த்து இவங்கள பூஜாவோட சேர்த்து 5 ஃபேமிலி, அதுக்கப்புறம் அவங்களோட சேர்த்து விமலா, எல்லோரும் வேனில் ஏறி வேன் வந்து கொடைக்கானலுக்கு கிளம்புது. வேன் வந்து கிளம்பிருச்சு, போயிட்டுருக்கு. பூஜா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பூஜாவுக்கு வந்து எப்போவுமே விமலாவை பிடிக்காது. பூஜா வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா விமலா வந்து ஹரிஷை தூக்கி கையில் வச்சுக்கிட்டு, அதாவது பூஜாவோட குழந்தைய தூக்கி விமலா கையில் வச்சுக்கிட்டு நரேன் பக்கத்தில் நிற்பாங்க. பார்க்குறவங்களுக்கு அவங்க ஒரு ஃபேமிலியாட்ட தெரியும். அதை வந்து பூஜா நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ விமலா வந்து பூஜாவுக்கு பிடிக்காது. வேனில் போகும்போதும் விமலா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த ஹரிஷை தூக்க வர்றாங்க. ஹரிஷ் இப்போ பெருசானதுனால விமலாட்ட போகாமல் பூஜா தோள் மேலேயே சாஞ்சுக்கிறான் ஹரிஷு. அப்புறம் பூஜாவோட பையன் ஹரிஷ் என்ன சொல்கிறான்னா, நான் எங்கள் அம்மா விட்டுட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறான் ஹரிஷு. பூஜா வந்து ஹரிஷை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு விமலா வந்து ஒரு பார்வை பார்க்குறாங்க. பூஜா பார்க்குறத வந்து விமலா நோட் பண்ணாமல் அந்த பக்கம் ஜன்னலுக்கு வெளியே வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க விமலா. அதாவது பூஜா வந்து விமலாவை பார்க்குறாங்க, விமலா வந்து வெளியில் வேடிக்கை பார்க்குற மாதிரி உட்காந்துக்கிட்டாங்க. நரேந்திரனை தவிர மீதி எல்லா ஜோடியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கவுங்க ஃபேமிலியோடு உட்காந்துட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் அந்த செட்டில் வர்றவங்க எல்லோரும் மற்ற மெம்பர்ஸ் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, நரேனுக்கு மட்டும்தான் ஒரு குழந்த, நமக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு குழந்தைங்க இருக்குது, நாம் இருவர் நமக்கு இருவர்னு நம்ம வாழ்கிறோம், ஆனால் நரேனுக்கு மட்டும்தான் ஒரு குழந்த, ஹரீஷ்க்கு அதாவது நரேனோட பையனுக்கு வந்து விளையாடுறக்கு ஒரு தம்பி பாப்பா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பேசிட்டு எல்லோரும் சிரிச்சுட்டு ஜாலியாக போயிட்டுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இன்றைக்கி போதும். இதோட தொடர்ச்சி திங்கக்கிழமை வரும், கண்டிப்பாக வரும். எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கதையை தொடர்ந்து பாருங்கள். Okay friends, bye, good night, thank you for வாட்சிங்.